இந்த லைவ் போட்டுக்கிறேனே. Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை. சந்தை ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 to 11க்குள்ளே ஆரம்பிச்சிருது. அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் 10 மணி வரைக்கும் சந்தை நடக்கும். இடைவிடாத சந்தை, 24 ஹவர்ஸ். சந்தை இருக்கிற லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊர், நம்ம வழக்கமாக சொல்கிறது லொக்கேஷன். தூத்துக்குடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர். திருநெல்வேலி இந்த லைன்லேருந்து வர்றீங்கன்னா திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலேருந்து 14 கிலோமீட்டர் எட்டயபுரம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சந்தை அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும். இதுதான் சந்தையோட லொக்கேஷன். சந்தையில் வந்து உள்ளூர் ஆடுகள் எல்லாமே இந்த செம்மறி ஆடு, வெள்ளாடு, செம்மறியில் இந்த 2-3 வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நாட்டாடு, பொட்டுக்குட்டி, வெளிச்சி, மயிலம்பாடி இப்படி இருக்கும். வெள்ளாடுகளில் கொடியாடு, இந்த நாட்டாடுகள் இந்த மாதிரி ஆகும். வெளியூர் ஆடுகள்லாம் வராது இந்த சந்தையில். அதான் இது ஒரு சிறப்பு. இந்த சந்தையில் இப்போ இந்த லைவ் போடுறது வந்து சந்தையில் எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு மொத்தமாக. இப்போ வெளியே இருந்து நம்ம வீடியோ எடுக்கிறோன்னா கொஞ்சம் தான் எடுக்க முடியும். சந்தைக்கு உள்ளே போய் எடுத்தோன்னா சந்தையில் மொத்தமாக எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு பொதுவான பார்வையாக பார்த்துடலாம். இப்போ நம்ம நிற்கிறது வந்து பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் போகுது பார்த்தீங்களா, இது பஸ் ஸ்டாண்டு. அப்படியே திரும்பி இங்கிட்டு வந்தீங்கன்னா சந்தை, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்கும் சந்தை. இந்த வாசல் ஒன்று, இன்னொரு பின் வாசல் ஒன்று இருக்குது. சந்தையோட அமைப்பு இதுதான். கொரோனாக்கு முன்னாடி ஒரு சந்தையாக இருந்துச்சு, கொரோனாக்கு அப்புறம் 2 சந்தை ஆயிட்டு. வெள்ளி சனி 2 கிழமை ஆயிட்டு. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. சந்தனம், பழனிக்குமார், ஃபார்மர்ஸ் வாய்ஸ், தங்கப்பாண்டி நன்றி. சிட்டி பாபு, மாணிக்கம், பாலா, மாணிக்கம். சுத்தமான கருப்பு செம்மறி கிடாய் கிடைக்குமா? கிடைக்கும், கிடைக்கும். கொஞ்சம் நம்ம தேடணும். ஏன்னா மெயினாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த குட்டிகள் வந்து அதிகமாக வரும் செம்மறியில். இந்த மாதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால விலை கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நினைக்கிறேன். ஏன்னா கறிக்கடைகள் ஓட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 10 குட்டி வாங்குற இடத்துல ஒரு குட்டி 2 குட்டி வாங்கிட்டு சமாளிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க கறிக்கடைக்காரங்கெல்லாம். ஃபார்மர்ஸ் வாய்ஸ், விவசாயிகள் விற்பனைக்கு வந்தால் அவர்கள் அலைபேசி எண் கேட்டு போடுங்க. புரோக்கர்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்க பயனுள்ளதாக இருக்கும். நன்றி ஃபார்மர்ஸ் வாய்ஸ்.
விவசாயிகள் நம்ம நேரடியாக போட்டுடலாம். ஆனால் விவசாயிகளுக்கு இந்த நம்ம யூடியூப்போட அருமை தெரிய மாட்டேங்குது. ஈஸியாக நம்ம போட்டு வித்துடலாம்னு நினைக்க மாட்டேங்காங்க. விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, எதுக்கு விளம்பரம் அப்படிங்கிறாங்க. ஆனால் வியாபாரிகளுக்கு நம்மளோட பயன் தெரியும். மெனக்கிட்டு நம்மளை கூப்பிட்டு போய் நம்மளை வீடியோ எடுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க நம்பர் கொடுத்து அவங்க முகத்தை பதிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதான் இதில் விவசாயிகளை நம்ப வைக்கிறதான் பெரிய இது. கார்த்திக் சுரேஷ் வணக்கம். முத்து வணக்கம். எம்எஸ்கே ஆத்தி வணக்கம். சீனிவாசன் மீனா வணக்கம்னே. கணேசன் கணேசன் வெள்ளிக்கிழமை வந்தால் வெள்ளாடு வாங்கலாமா? வெள்ளிக்கிழமையும் வெள்ளாடு வரும். வெள்ளாடு வராதுன்னு சொல்ல முடியாது. வெள்ளிக்கிழமையும் வெள்ளாடுகள் வரும். ஸோ நிறைய வண்டி ஏற்றிட்டு வருது, நிறைய வண்டி உள்ளே போகுது. அதெல்லாம் ஏற்றிட்டு இந்த வாசலில் ஃபுல்லாக செம்மறி தான் இருக்கும். இந்த பால்குடி குட்டி பேட்டை வந்து 100 ரூபா வாங்குவாங்க. விவசாயிகள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். நம்ம எல்லாத்துட்டையும் நம்ம சொல்லத்தான் செய்யறோம். வர தம்பி சொல்லத்தான் செய்கிறோம், நம்மளை பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு. ஆனால் ஒரு சிலர் புரியுது, ஒரு சிலருக்கு புரிய மாட்டேங்குது. என்ன செய்ய, தொடர்ந்து முயற்சி தான் பண்ணணும். ராஜனா, இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு பார்த்து என்னன்னு சொல்லுங்க. கேட்டுருவோம், இருங்க. வியாபாரத்தை கேட்டால் தான். என்ன விலைக்கு முடிஞ்சது? 13,000. ரைட், 13,000த்துக்கு கடை வாங்கியிருக்காங்க. ஃப்ரைடே அதிகமாக வருமானா? ஃப்ரைடே முதல்ல வந்து கறிக்கு விற்கிற ஆடுகள் தான் அதிகமாக வரும். கறிக்கடைக்காரங்க வெள்ளிக்கிழமை வாங்கிடுவாங்க. ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் கறிக்கடை போடுறதுனால வெள்ளிக்கிழமை வந்து அதிகப்படியான குட்டிகளை வாங்கிடுவாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல ஸ்பெஷலாக இருந்துச்சு. இப்போ நம்ம வீடியோ அதிகமாக போட்டு இந்த மதுரை, திருச்சி, திண்டுக்கல் இந்த சைட்ல இருந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோக்கு முடிஞ்சது பால்குடி குட்டி?
என்ன நீங்க உங்க யூடியூப் பார்த்தா வர விலை உன்னதமான சொல்றாங்க.
நம்ம ஆசைக்கு வந்து விலை கிடையாது. நம்ம வேண்டான்னு போனால் விலை குறையும். நமக்கு தேவை இருக்குன்னா விலை கூடிரும். எவ்வளோக்கு முடிஞ்சது?
இது 1100 ரூபா, 1200 ரூபா.
1100. 1200 கெடா குட்டி. வீட்டில் ஆடு கிடக்கா மாடு கிடக்கா, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆடு ஆடு ஆடு
ஆடு ஏற்கனவே குட்டி போட்டது இதாயிடுச்சா?
குட்டி போட்டு இறங்கு.
அந்த தேவைக்கு தான் விலை, வேற ஒன்றும் இல்லை. நமக்கு தேவைன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க வியாபாரி, உடனே 200 200 300 விலை கூடிரும்.
அதனால 1800 கேட்டாரு, 1100 கூட ஆக மாட்டேங்கிறாரு, 1200.
அதான் இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் அந்த குட்டியெல்லாம் விற்று போயிடும், கிடைக்காது.
பேட்டா 100 ரூபா, 1300 ரூபா ஆயிடுச்சு. அப்படிங்களா? நான் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி பார்ப்பேன். நான் சிவகாசி உங்களை அடிக்கடி பார்க்குறேன், பேசிக்கிறேன்.
சரி சரி. அப்படியா? சரி ஆ சரி, அவ்வளோதான்.
சரி, வரேன் சார்.
சரி, அப்படியே சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். மாலை வணக்கம். மருந்து கடை வீடியோ போடுங்க. மருந்து கடை வீடியோ கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன். மருந்து கடை வீடியோ ஒரு நாள் போட்டிருந்தேன். ஆட்டுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும், என்ன உரம் ஏது அப்படிங்கிறத சுத்தமாக எடுத்து போட்டுருவோம். என்ன அது ஒரு சிலர் வந்து பயப்படுறாங்க. மருந்தை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம், டாக்டர் தான் பண்ணணும், மெடிக்கல்காரங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. வணக்கம், லெபனான்ல இருந்து மூர்த்தி அண்ணா வணக்கம்ண்ணே. திருவாரூர் வண்டி இருந்தா சொல்லுங்க. வா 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 தம்பி வா. ஆ நல்லா இருக்கேன். திருவாரூர் வண்டி, திருவாரூர் வண்டி ஒன்றும் இல்லையே. 30 இருக்கு. விழுப்புரம் போகுது இன்னைக்கு வண்டி. இருந்தா கண்டிப்பா பார்த்து சொல்றேன். இல்லைனாலும் நம்ம ஆட்டோ வந்து போறாங்கண்ணே, சேலம் வரைக்கும் போறாங்கண்ணே ஆட்டோ. அவசரத்துக்கு அதை பிடிச்சிக்கலாம். சீனரைக்காய் பொட்டு கிடைக்குமா? ஏன்னா மாணிக்கம்னே சீனரை பொட்டு வந்து இங்க வந்து இருக்கு. இப்போ கூட லாஸ்டா ஒரு வீட்டுல வந்து ஒரு 100 மூடை என்னமோ சீனரைக்காய் போட்டுருக்கு. இந்த சரௌண்டிங்ல வந்து சீனரைக்காய் போடுறாங்க. அது கொஞ்சம் அலைஞ்சா வாங்கிக்கலாம். ஆனா அது 2 நாள் 3 நாள்ல வித்து போயிடும். இப்போ அன்னைக்கு நம்மகிட்ட சொன்னாங்க, ஒரு வாரம் ஆச்சு வித்துருக்கும். அது சீனரை போட்டு சில பேர் விரும்ப மாட்டாங்க. அது தொண்டையில சொருவிக்கூடும் அப்படின்னு சொல்லி விரும்ப மாட்டாங்க. சிலர் வாங்குவாங்க. குமாரவேல் அண்ணே நமக்கு தூத்துக்குடினே. ரஞ்சித் மதுரை. சீனரிக்காய் பொட்டு இந்த சைடு கிடைக்கும், கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். கார்த்திக் சுரேஷ், உங்கள் சேவை தேவை, நன்றி. பொட்டுக்குட்டி ஜோடி பிரைஸ் நம்ம சொல்றதோட நேரடியாகவே கேட்டுருவோம். நேரடியாக இந்த சைடு ரெண்டு பேரும் அட்டாச்சு போயிருக்காங்களா, நம்ம விட மாட்டாங்களா? வேற குட்டியெல்லாம் சேல்ஸ் ஆயிட்டு. ஜோடி என்ன வரைக்கும் முடிஞ்சுன்னு தெரியல. இந்த சைடு பாதை கிடக்கு. இது ஜோடி என்ன வரைக்கும் முடிஞ்சது தெரியல. இதெல்லாம் ஒரு ஜோடி அண்ணாவா 11 12 வரைக்கும் போயிருக்கலாம் அது. வணக்கம், மாலை வணக்கம், குட் ஈவினிங்.
இற வைக்கணும். ஒண்ணுக்காவது.
கட்டி போட்டு வட்டி போட்டு
ஆ
என்ன நெருக்கடி இது?
எந்த ஊர்ல இருந்து வரீங்க சொல்லுங்க.
கபடி
இன்னைக்கு பிடிங்க. ரைட். என்ன ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
விற்க வந்தான்.
சரி, எவ்வளோ ஆடு கொண்டு வந்தீங்க?
100 100.
100 செம்மறி.
ம், மயிலம்பாடி.
செம்மறியில மயிலம்பாடியா? வியாபாரி தானே அப்போ?
வியாபாரி. தென்னாட்டு சிங்கம்.
எல்லா சந்தைக்கும்.
தென்னாட்டு சிங்கம்.
தென்னாட்டு சிங்கம்.
சிங்கம்.
பக்கத்துல
ஆ,
இவர் எந்த நாட்டு சிங்கம்?
இவதான் தென்னாட்டு சிங்கம் தான்.
இவர்தான் சொன்ன ரெண்டு பேரும் தென்னாட்டு சிங்கம் தானா?
ம்,
ரைட்டு. சொல்லுங்க, எப்படி விற்பனை எப்படி இருக்கு இன்னைக்கு?
விற்பனை சப்புன்னு இன்னைக்கு விளங்கல.
ஐச கேட்கல.
இதுதான் சந்தை இன்னைக்கு வேங்கல.
சரி,
எப்போ 50,000 சம்பாதிப்பேன் இருந்து வரணும், 50,000 போயிட்டு தான் போறோம்.
அப்படியா? சரி, எல்லாம் குட்டி வித்தாச்சா?
வித்தாச்சு.
வேற என்ன?
நட்டத்துக்கு வந்துருக்கலையா?
அப்படியா? சரி, இந்த மாசம் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாங்களே.
அப்படித்தான் இருக்கு.
ம், ரைட்.
ஆ சரி, அப்படியே இருக்காரு பண்ணி விடு.
போயிட்டு இப்போ 50 நாடுகள்ல உங்களை பார்த்தாச்சு. போய்கிட்டு. ஆமா, இந்த மாதிரி நம்ம மண்ணின் மக்களை பார்க்கச்சுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். யாரா மொத்த கட்ட மாட்டேக்காரு, காட்டுங்க. என்ன பவுடர் போடலையா? அவருடைய வடநாட்டு சிங்கம் அண்ணாச்சி. தம்பி வா. அது சொல்லாம இல்லாம லைவ் தட்டி விட்டுருக்க. சரி பரவாயில்ல, வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, வாங்க. போசை கொடுங்க, போசை கொடுங்க. புடிங்கண்ணே, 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 புடிங்கண்ணே.
எங்க தரோம் சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து?
சிங்கம்புணரி. சிங்கம்புணரி.
சிங்கம் புணரி. அது என்ன மாவட்டம் வரும்?
ஆமாம், சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி.
ஆ, மொத்தம் 6 பேர் வந்திருக்கேன்.
எத்தனை பேர் வந்தீங்க? 6 பேர்.
ஆ, ஆட்டுக்குட்டி வாங்க, ஆடு வாங்க.
எதுக்காக வாங்குறதுக்கு?
ஆமாம், வாங்கியிருக்கு, இன்னும் வாங்க வேண்டியது இருக்கு.
வாங்கியாச்சா? ஆட்டுக்குட்டினா வெள்ளாடா செம்மறியா?
வெள்ளாடுன்னு செம்மறி ஆடுன்னு.
ரெண்டும் சேர்த்து.
ஆ,
புதுசா வளர்க்குறீங்களா ஏற்கனவே வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஏற்கனவே வளர்க்குறேன், இப்போதைக்கு இப்போ வாங்குறதுக்கும் வந்தேன்.
சரி. மதுரையெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்களா? மதுரை, திருமங்கலம், வாடிப்பட்டி அந்த சந்தையெல்லாம்
எல்லாம் உங்க வீடியோ பார்த்துட்டேன்.
இங்க இழுத்துட்டுன்னா வீடியோ பார்த்து.
ஆமா, ஆடு பூரா நல்லா இருக்கு, அதனால வந்தேன் வாங்குறதுக்கு.
வாங்கியிருக்கு.
எப்படி இருக்கு?
விலைவாசி இன்னைக்கு என்னமோ கூடத்தானே தெரியுது.
இல்ல இப்போ புரட்டாசி மாசம் கம்மியா இருக்கும்னு சொல்லுவாங்களே.
இல்ல இல்ல இல்ல, கூடத்தே இருக்கு.
கூட தான் இருக்கு. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
முதல்ல 11.
ஒரு 11 குட்டி.
ஆமா, செம்மறி வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கீங்க.
வளர்ப்பு குட்டி வளர்க்குறதுக்கு தான்.
யாருக்கு? மேய்ச்சலா எப்படி?
மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல் தான். வீட்டுல அங்க எவ்வளவு ஆடு கிடக்கு?
அங்கேயும் எல்லாருக்கிட்டையுமே ஆடு இருக்கு. 20, 10, 15.
இப்போ நீங்க வாங்கினது ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
11,500.
11,500 மயிலம்பாடி.
இல்ல, ஆமா, பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி.
ம்.
ரைட், ஓகேண்ணே.
ரொம்ப நன்றி.
குட்டி வாங்கிட்டு போனேன் நாளைக்கணும்.
வீடியோ பார்த்தா.
ஏ தம்பி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏய், இங்க வாடா சாமி.
ஆ?
வாங்க சாமி, பேட்டி விடுங்க.
பேட்டியை போட்டு தாக்குங்க ஐயா.
எவ்வளவுக்குலாம் வாங்க வாங்கின சொல்றா.
என்னப்பா சூப்பர் சிங்கர்ல பாட்டு படிக்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் திணறிட்டு இருக்கீங்க. ஏய், ஏய், ஏய்,
எவ்வளவுக்கு வாங்கினேன்னு
என்னப்பா நீ அவன்கிட்ட சொன்ன வேண்டியது?
குறைச்சு வாங்கியிருப்பாங்க.
வாங்க வாங்க ஷேக் பாய், ரொம்ப நாள் ஆச்சு படம் எடுத்து.
பார்க்க முடியல.
போன வாரம் பார்த்தேன்.
வாங்கி விற்காது.
ஷேக் பாய் கெடா ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோயில்பட்டி உள்ள 5 டிஸ்ட்ரிக்ட் கெடா ஸ்பெஷலிஸ்ட். எப்பவும் தொழுவுல 100 கிடா கிடக்கும். ரைட். மிக்க நன்றி. பால் குடிக்கிற குட்டி. இப்போ சந்தை வாசல்ல வீடியோ ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வாங்கியிருந்தாங்க, கடா குட்டி. வீட்டில் குட்டி போட்டு அது வந்து குட்டி ஒன்று இறந்து போச்சுன்னு சொல்லி அந்த குட்டியை சேர்த்து வாங்கியிருந்தாங்க. 1200. பாலுடி குட்டிக்கு வந்து விலை கிடையாது. உங்கள் தேவையை பொறுத்தும் ஆசையை பொறுத்தும் தான் விலை. தங்கம் பாண்டி. ஆனால் ஈவினிங் ஒரு 7 மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருப்பேனே. மற்ற நேரம் ஃபுல்லாக எடிட்டிங்கு ட்ராவலில் இருப்பேன், என்னை பிடிக்க முடியாது. ஈவினிங் 7 மணிக்கு மேலே கொஞ்சம் வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். அந்த டைமில் தான் நீங்கள் பார்க்க முடியும், பேச முடியும். இது பூரா வாங்கி கட்டி போட்ட ஆடுகள். ஆமாம், சிலர் எல்லாரும் மைக்கில் பேச மாட்டாங்க. சிலர் மைக்கை பார்த்தோன்னே கொஞ்சம் பதறிடுவாங்க. வெள்ளாடு கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல, வெள்ளாடு ஃபுல்லாக வெள்ளாடு தான். 2 நாளும் இந்த சந்தையில் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 200 குட்டி 300 குட்டி கொண்டு வருவாங்க. இந்த டீம் ஒவ்வொரு டீம் டீமாக இருப்பாங்க. செம்மறி ஆடு ஃபுல்லாக அந்த வாசலில் இருக்கும், வெள்ளாடு ஃபுல்லாக அந்த வாசலில் இருக்கும்.
கார்த்திக் சுரேஷ் மகாராஜா
அப்புறம் 76.
ரெண்டு குட்டி ஆடு. காலையிலேருந்து சந்தை நடக்கிற போய் நிறைய குட்டிகள்லாம் விற்பனை ஆகிட்டு, இது அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், சந்தை கலக்கமாயிட்டு நிறைய குட்டிகள்லாம் விற்பனை ஆகிட்டு. ஜமுனாபாரி ஆடு கிடைக்கும், எங்கே கிடைக்காதுங்க. ஜமுனாபாரி ஆடு வாய்ப்பில்லை. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்கு?
வியாபாரம் ஒன்றும் இழுக்கலையானே.
இன்னைக்கு என்ன வளர்ப்பு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
வளர்ப்பு குட்டியில் செட்டாடு கொண்டு வந்தேன்.
ஆ, செட்டாடுன்னா ரெண்டு குட்டியோட.
செட்டாடு கொண்டு வந்தேன். ஆமாம், ஒரு 6 குட்டி விற்றுருக்கு.
சரி. ஆ
இன்னைக்கு செட்டாடு விற்கலை, ரொம்ப சீப்பாக கேட்குறாங்க.
ஆ, சீப்பாக கேட்காங்க. இந்த மாதம் ஃபுல்லாக கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், இது விற்பனை இருக்காது.
விற்பனை இல்லை. ஆடுகள் வரத்து நல்லா இருந்துச்சு அன்னைக்கு சந்தைக்கு.
நல்லா ஓரளவுக்கு வந்துச்சு.
ம், விற்பனை தான் கம்மியாக இருக்கு,
ஆமாம், அவ்வளோ விசேஷமாக விற்கலை.
விற்கலை.
ஆமாம், இந்த 2 குட்டி ஆடு வாங்கினது 15 15 வாங்கினது 11,000 கேட்குறாங்க.
இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு கிடக்கு? சொல்றது என்ன, கேட்கறது என்ன, கொடுக்குறது? சரி, கொடுக்கறது எவ்வளோ வந்தா கொடுக்கும்?
கொடுக்குறதா கொடுக்குறது 16 ரூபாய் என்ன கொடுப்போம்?
ம்,
அண்ணன் 16
16ஆ? 14. 4 வந்தா கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
14 வந்தா கையில கொடுத்துடலாம். பல்லு நல்லா இருக்கலாம்.
பல்லு நல்லா இருக்கும்.
ஓகே.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை 14 வந்தா கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. Good evening. பொட்டு குட்டி இல்லை தம்பி வாங்கியாச்சா? விலைய சொல்லு. விலைய சொல்லு. இதை புடி
என்ன
சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
நான் சொல்ல ஏன் பயப்படுவியா?
ஆமா அண்ணா சொல்லுண்ணே, எப்படி இது ரெண்டு குட்டி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆ
வாங்கி கொடுத்தீங்களா?
வாங்கியிருக்கியா?
சரி,
ஜோடி 12,000 ரூபா.
ஜோடி 12,000.
ஆமா
நல்ல கருஞ்செவலையில இருக்க பருங்கால் குட்டிம்பாங்க இதை.
ஆமா, கருஞ்சவளை. ஆமா, இது சண்டைக்கு ரெடி.
இதுதான் ஒரிஜினல் வெம்பூர். அதாவது செவலை அதிகமா இருக்கும், வெள்ளை கம்மியா இருக்கும்.
சண்டைக்கு
நல்ல பருங்கால், நல்ல சைஸ் குட்டி. எவ்வளவு?
12,000 ரூபா.
12,000. சொன்ன விலை
14,000 சொன்னாங்க.
14 சொன்னது குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சி 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஆமா, 12,000.
பால் போடணுமா, இறை கடிக்குமா, இல்ல பாலும் இறையும் சேர்த்து போடணுமா?
இறக்கடிக்கும். கொலை கட்டினா போதும்.
கொலை கட்டினா போதும்.
ஆமா, இது வந்து எங்க போகுது?
எந்த ஊருக்கு போகுதுனே?
மதுரை உசிலம்பட்டி
உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி. என்ன தேவைக்காக வாங்கியிருக்க?
சண்டைக்கு.
முட்டுக்கு. ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சது.
யூடியூப்ல
யூடியூப்ல லைவ்ல போய்கிட்டு இருக்கு. நேரம் புகழ் அடைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க நீங்க.
உங்க சேனலை பார்த்து தானே வந்தோம்.
அப்படியா? அப்போ பேசணும்ல, நீ ஏன் பேச மாட்டேக்கா? வளர்ப்பு குட்டி லேட்டு கேளுங்க. இந்த வளர்ப்பு குட்டி கேட்டாச்சுங்க. சூப்பர் குட்டி, கொஞ்சம் குடி மரியா இருக்கு. போன உடனே கொஞ்சம் வாடும். அதுக்கு தகுந்தாப்புல இறையும் கொஞ்சம் இது போட்டாங்கன்னா நச்சுன்னு ஆயிரும். சூப்பராக இருக்கும். நல்லா டார்க்காக இருக்கு பார்த்தீங்களா? ஒரிஜினல் பெருவெட்டான ஆடு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் லட்சப்பெருமாள் வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம். இதுதான் சந்தை. இருங்க, இந்த லைவ் முடிச்சுக்கிறேன் இப்போ ஒரு 2 நிமிஷம். அப்படியே பாருங்க, இதுதான் சந்தை. அப்படியே நான் வீடியோ எடுக்க போறேன். புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேட்ல இருந்து நாளை வாகனம் வருகிறது. கெடா குட்டி வாங்க, நம்மளை கண்டிப்பா சந்திக்காம போவாதீங்க. வணக்கம் மதுரையிலிருந்து வணக்கம் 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 வணக்கம்ண்ணே. அப்படியே நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நான் நாளைக்கு சந்திக்கிறேன். வாடா தம்பி. 15 கிலோ கொடியாடு. 15 கிலோன்னா கறிக்கு கேட்குறீங்களா, உயிரிட கேட்குறீங்களா? நன்றி நன்றி நன்றி.